ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு பொருட்களோட எம்ஆர்பி ரேட், ஹோல்சேல் ரேட் தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். பேம்பஸ் எம் சைஸ், இது பார்த்திங்கன்னா ஏழு கிலோ முதல் பன்னெண்டு கே கேஜி வரைக்கும் வெயிட் உள்ள பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இதோட எம்ஆர்பி ரேட் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா. இதோட ஹோல்சேல் ரேட்டு இருபத்தி ஒரு ரூபா ஐம்பது காசு. ராபர் ரெட்டு பேஸ்ட்டு நூறு கிராம் பேஸ்ட்டு. இது வாங்கினா இதில் ஒரு ப்ரெஷ் வந்து ஃப்ரீயாக வரும். இதோட எம்ஆர்பி ரேட்டு எழுபது ரூபா, ஹோல்சேல் ரேட்டு அறுபத்தி ரெண்டு ரூபா. விஸ்பர், இதோட எம்ஆர்பி ரேட்டு பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா. இதோட ஹோல்சேல் ரேட்டு முப்பது ரூபா. விஸ்பர் அல்ட்ரா சாய்ஸ், இதோட எம்ஆர்பி ரேட் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா. ஹோல்சேல் ரேட் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா. இது வந்து பிளாக் ஃபாரஸ்ட்டு பத்தி. நம்ம வந்து கோயில், ஆமாம், கோயில்களுக்கெல்லாம் பத்தி கொளுத்தி வைப்போம்ல இறந்த ஆட்கள் வீட்டில், அந்த மாதிரி உள்ள பத்தி. உள்ளடி ஒரு பாக்கெட்டாக இருக்குது, உள்ளடி பன்னெண்டு பீஸ் இருக்குது. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து நூற்றி இருபது. இதோட ஹோல்சேல் ரேட் வந்து தொண்ணூறுரூபா. இது வந்து மெழுகுவர்த்தி. இதோட எம்ஆர்பி ரேட்டு முப்பது ரூபா, ஹோல்சேல் ரேட்டு இருபத்தஞ்சி ரூபா. இது வந்து ஒரு பீஸ் பத்து ரூபா மெழுகுத்திரி. எம்ஆர்பி ரேட் வந்து பத்து ரூபா, ஹோல்சேல் ரேட் எட்டு ரூபா. இது வந்து ஒரு மெழுகுத்திரி ரேட் வந்து நாலு ரூபா, எம்ஆர்பி ரேட் வந்து அஞ்சு ரூபா, ஹோல்சேல் ரேட் நாலு ரூபா. Okay friends, M R P rate, wholesale rate கொஞ்சம் சாதனத்துக்கு பார்த்தோம். இன்னும் அடுத்த வீடியோவில் மற்ற சாதனங்களுக்கெல்லாம் பார்க்கலாம். மறக்காமல் இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.